அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நாம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான நல்ல பலன்கள் என்னென்னா இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி நண்பர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசியை பொறுத்து எப்படிப்பட்ட நட்சத்திரங்களை பொறுத்து அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நடக்க இருப்பது தான் நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை சேர்ந்த நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள்னு, சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல அமைஞ்சிருக்கு. கிரக நிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ராசியில சனின்னு, ராகுன்னு, ரண ருண ரோகஸ்தானத்துல குருன்னு, களத்திர ஸ்தானத்துல கேது, அஷ்டம ஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன்னு, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்த முப்பது நாட்களுக்கும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இதுவரை இருந்து வந்த தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் தாங்க உங்களுக்கு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்த்துக்கோங்க. தேவையில்லாத பேச்சை ஈடுபடாதீங்க. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன்னாடி அதை பற்றி நீங்க ஆலோசனை செய்வது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா ஒரே குறிக்கோளோடு இருப்பதைட்டு வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து செயல்படுவதுதான் தொழிலை நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற முடியும். பணவரத்து பொறுத்தவரை அதிகரித்திருக்குங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் மேல் அதிகாரிகளால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகக்கூடிய சூழ்நிலை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இப்போது உங்களோடு இருக்குங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாயிருக்கு. புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயல வேகம் காட்டுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்தோடு படிப்பது தான் நல்லது. ஆசிரியர் சக மாணவர்கள் மத்தியில இந்த நேரத்துல உங்களுக்கான மதிப்பு உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளருடைய தேவையறிந்து பொருட்களை அனுப்பி வைப்பீங்க. அதனால உங்களுக்கான மதிப்பு உயரப்போகுது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்துல நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகிடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. பிள்ளைகளுடைய விருப்பம் பொருள்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவது, புதுப்பிப்பது போன்றவற்றை இந்த நேரத்துல செய்தீங்கன்னா நல்லபடியா முடியும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்தும் சாதகமாக நடந்து முடியுங்க. மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்க போகுது. கலைத்துறையில இருந்தீங்கன்னா மிகவும் அனுகூலமான காலம் தாங்க இது. வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. புத்து சாதுரியத்தோடு கையாண்டீங்கன்னா லாபத்தை அதிக அளவில் பெறலாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா அரசியல் இருப்பவங்களுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைத்திடுங்க. புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனை உண்டாகலாம். அதனால நண்பர்களுடைய சேர்க்கையில கவனமாக இருங்க. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை அளிக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பொறுத்தவரை சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருப்பாங்க. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்குங்க. சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதால குருவின் பார்வையும் அமைய போகுது. சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா அரசு அரசியல் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்க காணலாம். மேலும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்க போகுது. கிரக நிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துல கும்பராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசி லக்னத்திற்கு லக்னத்திற்குரிய ராகு உள்ளவரை எவரும் உங்களுக்கு கிரக நிகரில்லைன்னு சொல்லக்கூடிய வண்ணத்துல கிரகநிலை பலன்கள் அமைய போகுது. இந்த நேரத்துல உங்களுக்கே தெரியாம தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. போதை இல்லைன்னா புகழ் போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழலும் ஏற்படலாம். ஆறாம் இடத்துல குரு உச்சமடைவதால வங்கியில நீங்க கடன் கேட்டீங்கன்னா இப்போதே உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதே போல வாகன கடன், கல்வி கடன் போன்றவை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உரிய பதவிகளை அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விவாகரத்து போன்றவற்றை சாதகமான முடிவை பெறுவீங்க. குடும்பத்துல அந்யோன்யம் இல்லாம கவலைப்பட்டு வந்தீங்கன்னா ஜாதகத்துல குரு இல்லைன்னா சனி வக்கரமாக இருந்தா மீண்டும் குடும்ப பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திற்கு பிறகு இணையும்னு எதிர்பார்க்கலாம். பகைவை வளர்த்து கொள்ளாம இருப்பது தாங்க இந்த நேரத்துல நல்லது. பகை உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்பிற்கு. ஈகோவை விட்டுட்டு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைய போறாங்க. புதன் வக்ர கதியில இருக்கிறாரு. பின்னர் சுக்கிரன் சேர போறாரு. வேலை பளு உங்களுக்கு அதீதமாகும். வேலையை தூக்கி எறியும் அளவுக்கு சூழல் ஏற்படலாம். ராகு ராசியில இருப்பதால தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபடாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலைகளை ரொம்ப கவனமாக இருங்க. கால் முட்டியில அடிபடாம பாத்துக்கோங்க. காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. பொருளாதாரம் அற்புதமாக அமைய போகுது. லிஸ் அமைவது, புது வீடம் புது வீடு அமையக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. ஆறாம் இடம் நன்றாக இருப்பதால நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. நரசிம்மர் வழிபாடும் துர்கையம்மன் வழிபாடும் உங்க செயல்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியை அளித்திடும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க மனதுல உற்சாகம் பிறந்துடுங்க. தடைப்பட்ட காரியங்களை தடை நீக்கி சாதகமான பலனை பெறுவீங்க. எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்க போகுது. கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாம யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு நீங்க செய்வதுதான் நன்மையை தரும். தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா தொய்வு நீங்கி சூடு பிடிக்க தொடங்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க.
நிதி பிரச்சனை நீங்கிடுங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடும். சக ஊழியரிடம் இந்த நேரத்துல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் உங்களுக்கு சந்தோஷத்தை அளித்திடுங்க. பயணங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்கள் எதிலுமே தயக்கம் காட்டாம துணிச்சலாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா மிகுந்த உகந்த காலகட்டம் தாங்க இது. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில நீங்க செல்வீங்க. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா சமூக சேவகர்களுக்கும் பலன்களே நன்மை தீமைன்னு கலந்து கிடைத்தாலும் சிறப்பாக தாங்க அமையும். எந்த ஒரு வேலையும் செய்யும்போது ரொம்ப கவனத்தோடு இருங்க. செலவு இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட வேண்டியதாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்து அவிட்டம் மூன்று நான்காம் பாதத்தை சேர்ந்தவங்களுக்கு பயணங்கள் செல்ல வாய்ப்பிற்கு. வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் விலகிடும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாயிருக்கு. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப நல்லது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா உழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் இனி நீங்கிடும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் பொறுத்தவரை குழந்தைகள் உங்க சொல்படி நடப்பது இந்த நேரத்துல உங்க மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை நீங்க வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல தேவையான பண உதவி இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடுங்க. கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசியின்படி சனிக்கிழமை நாள ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் இதனால நீங்கிடுங்க. சனி அம்சம் நிறைந்த திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை சனிக்கிழமையில வழிபடுவது உங்க வாழ்க்கையில செல்வத்தை சேர்த்திடும். இந்த ராசிக்காரங்களை அஷ்டமி தினங்களை பைரவர் மூர்த்தியை வழிபடுவது ரொம்ப நல்லது. மேலும் நீங்க பாத்தீங்கன்னா விரதம் இருக்க நினைத்தீங்கன்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமைனால விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிந்து கொள்வது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரும். ஏழ்மையான நிலையில இருப்பவங்களுக்கு கோவில்களுக்கும் சனிக்கிழமை நாள்ல எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கணும். பொய் பேசுவதை தவிர்த்துக்கோங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானுடைய அருள் கிடைத்திடும். அதே போல சனிக்கிழமை நாள காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு உணவு உண்பது ரொம்ப நல்லது. நீங்க பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது பாத்தீங்கன்னா பெருமாளை வழிபடும் போது கம்பம் அருகே நின்று வழிபட்ட பிறகு பாத்தீங்கன்னா பெருமாளின் மார்பில உறைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியை தரிசனம் செய்து விட்டு பெருமாளின் முகத்தை தரிசித்துட்டு பெருமாள் கோவிலே வலம் வந்து அமர்ந்துக்கிட்டே சிறிது நேரம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய நாமங்களை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேற வேண்டும்னு அந்த பெருமாளிடம் மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த பதிவில் கும்பராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கும்பராசி நண்பர்களா உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களும் கும்பராசியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.